நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் நடிகர் விஜய் அவர்கள் கலந்துக்கிட்ட கட்சி கூட்டத்தில் 40 உயிர்கள் வரைக்கும் பலி போயிருக்குது. இந்த இறந்த நபர்களுடைய குடும்பத்துக்கு துயர சம்பவத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டாலும் இந்த சம்பவத்துக்கு காரணமே ஆளுங்கட்சி தான் அப்படின்னு விஜய் அவர்களுடைய தரப்பும் அதனுடைய ரசிகர்கள் தரப்பும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆளுங்கட்சி தரப்புல இருந்து ஏயா நீங்கள் பண்ண விஷயத்துக்கு நாங்கள் எங்கே பொறுப்பாக முடியும் அப்படின்னு ஒரு தரப்பும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு தரப்புமே என்ன பேசுகிறாங்க அப்படின்றத ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறோம். அது என்ன நடந்துட்டு இருக்குது, இணையதளத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் கருத்து மோதல் நடந்துட்டு இருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனியுங்கள். சரி, நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னாக்கா, இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து டிராவல், அவருடைய அரசியல் கொள்கைகளை எடுத்து சொல்கிறதுக்கு, தொண்டர்களை பார்க்கறதுக்கு டிராவல் பண்ணுறாரு. இந்த டிராவல் பண்ணுற இடங்களெல்லாம் கூட்டம் வந்து கட்டுக்கு அடங்காமல் இருக்குது. ரசிகர் மனப்பான்மையில் இருக்கிறவங்க திடீர்னு தொண்டர்களாக மாறுறதுக்கான டைம் இன்னும் அவங்களுக்கு அந்த ரசிகர்களும் தொண்டராக மாறுறதுக்கான எவால்யூஷன் டைமே நடக்கலை அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு திறனற்ற கட்சியாக அந்த கட்சி இருக்குது. காவல்துறை எந்த கட்சிக்குனாலும் ஒரு கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குற பொழுது பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் தலைவர்களை குறித்து விமர்சனங்கள் பேசி சண்டைக்கு இழுத்துவிட்டுறக்கூடாது, கம்யூனிட்டி ரீதியாக எதுவும் பேசி பிரச்சனை இழுத்துவிட்டுறக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லித்தான் அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் இந்த விஜயவருடைய கட்சிக்கு மட்டும் அனுமதி பார்த்தீங்கன்னா மரத்து மேலே ஏறக்கூடாது, கரண்ட் கம்பத்தில் ஏறக்கூடாது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணக்கூடாது, பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் சுவரில் ஏறி அவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இந்த கூட்டம் நடக்கிற இடத்துல இருக்கிற வீடுகள் குடியிருப்புகள் பகுதியில் இருக்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, வணிக நிறுவனங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான லிமிட் இவங்களுக்கான கட்டுப்பாடுகள்ங்கிறது வேற மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்க கட்சி தொண்டர்கள் கிடையாது, இது எல்லாமே ரசிக மனப்பான்மையில கூடி நின்று கும்மி அடிக்க வந்த கூட்டம் அப்படின்றத காவல்துறை தெரிஞ்சுதான் அனுமதி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தரப்பு போய்கிட்டு இருக்குது. இது கட்டுக்கடங்காத கூட்டத்தை வச்சு ஒரு கட்சி நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. சரி, இந்த கட்சி கூட்டம் ஏற்கனவே நடந்த இடங்கள்லையும் மயக்கிற நிலையில பெண்கள் ஆண்கள் மயங்கி விழுகிறது, கொடிக்கம்பம் உடஞ்சி விழுந்து கார் உடையிறது, இந்த மாதிரி சில சம்பவம் நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தில் சேர்களை பூரா உடச்சி நொறுக்கிறது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை பூரா உடைக்கிறது, இந்த வேலைகளை பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பண்ணுறது கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்து காவல்துறை கட்டுப்படுத்துறதும் காவல்துறையால் இயலாத காரியமாக இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா துணை இராணுவத்தை போட்டு பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்குது இவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே. அப்படியே ஏதாவது செஞ்சுட்டு அந்த கட்சி திடீர்னு ஆட்சி பிடிச்சிருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திடீர்னு எமோஷனலில் தானே ஓட்டு போடுறாங்க. அப்போ இந்த மாதிரி நெருக்கடியும் அரசுக்கு இருக்குது. சரி, விட்டு தான் பிடிக்க வேண்டிய சூழ்நிலை அரசுக்கு. இது ஒரு பக்கம். இப்போ இந்த அணில் குஞ்சுகள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் தோழர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக பார்த்து நாங்கள் அனுமதி கேட்ட இடம் வேற, நீங்கள் கொடுத்த இடம் வேற, ஆகையால தான் விபத்து நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு அது மாற்று கருத்து சொல்ல வேண்டியிருக்குது. அனுமதி இவங்க கேட்ட இடம்னு சொல்லக்கூடிய இடம் இப்போ இவங்க நிற்கிற அந்த அகலம் அதை விட கம்மியாக இருக்குது. அதனால் இவங்க கொஞ்சம் கூடுதலான கூட்டங்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கூடுதலான இடப்பரப்பு தான் கொடுத்துருக்கிறதா ஆளுகிற அரசு தரப்பு சொல்கிறாங்க. சரி, ரெண்டாவது என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நிற்கிற இடங்கள்ல கூடுற இடத்துல எங்களுக்கு போதுமான குடிதண்ணீர் வசதி, உணவு வசதி இது எதுவுமே கிடைக்கல அப்படின்றது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு வந்து அரசாங்கம் என்ன செய்யும்?
நீங்கள் நைட்டு வரப்போகிற தலைவருக்கு காலையிலேருந்தே காத்திருக்கிறீங்க, அது உங்கள் பிரச்சனை. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மளிகை கடை, டீ கடை, ஹோட்டல் கடை, அதில் திறந்துருந்தால் வியாபாரம் நடந்தால் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. எல்லா கட்சி தொண்டர்களும் அதே தான். திமுகவே கூட்டம் போட்டாலும், அல்ல அதிமுகவே கூட்டம் போட்டாலும், ஆளுகிற அரசே கூட்டம் போட்டாலும், பிரதமரே வர்றாருனாலும் அங்கே பக்கத்தில் கடை இருந்து அதில் வியாபாரம் நடந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பொருள் இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட முடியும். அதில் நீங்கள் பண்ணுற அராஜகத்தை பார்த்தா சாப்பிட்டா காசு கொடுப்பாங்கன்னு தெரியாது அப்படின்றப்போ கடை நடத்துறதே கடைக்காரனுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கும். அதனால் கடை இருந்திருக்குமாங்கிறதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி நைட்டு வரப்போகிற தலைவனுக்கு விடிய காலையில் 7 மணிக்கு உங்களை எவன் காத்திருக்க சொன்னது? யார் காத்திருக்க சொன்னது? இதுக்கு எப்படி அரசாங்கம் பொறுப்பேற்றுக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். நைட்டு 12 மணிக்கு வரப்போகிறவனுக்கு நைட்டு 7 மணிக்கு 8 மணிக்கு சம்மந்தம் இல்லாமல் டைமே மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியாத ஒருத்தனுக்கு எப்படி அரசாங்கத்தை மேனேஜ் பண்ண முடியும்? தொண்டர்களும் எந்த விஷயத்தையும் கவனம் எடுத்துக்கிடாதவங்க, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் பண்ணுறது, எதையுமே ஒரு கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரியான ஆட்கள். தலைவரும் அப்படியே 7 மணினா 7 மணிக்கு வரணும், 4 மணினா 4 மணிக்கு வரணும், 3 மணினா 3 மணிக்கு வரணும். ஒரு மணி நேரம் அட்வான்ஸாக வந்துட்டு போக. இப்போ என்ன பிரச்சனை? தனி விமானத்தில் தானே வர்ற, பேசஞ்சர் ஃப்ளைட் எத்தனை மணிக்கு தான் வருது, மக்களோட மக்களாக தானே ட்ராவல் பண்ணி வர்றேன், அப்படி வரல இல்லை, தனி விமானத்தில் வர்றீங்க. நீங்கள் ஷெட்யூல்டு பண்ணி வர்ற ஃப்ளைட்டு தானே, அப்போ கரெக்டாக வந்துட வேண்டியதானே? இல்லை சாலை மறக்க தான் வர்றேன்னா முந்தின நாளே வந்து ஹோட்டலில் லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கி போ. யார் தடுத்தா? உங்கள்கிட்ட பணம் இல்லையா? எல்லா வசதியும் இருக்குது இல்லை. இந்த விஷயத்த ரசிகர்கள், தொண்டர்கள், தோழர்கள் ஏன் உங்கள் தலைவர் நோக்கி கேட்க மாட்டேறீங்க, அரசாங்கத்தை நோக்கி கேட்குறீங்க? என்னெல்லாம் இந்த அனில் குஞ்செல்லாம் ஒருத்தர் ஒரு வீடியோ பேசுகிறேன், என்ன சொல்கிறான்னா, நாங்கள் இவ்வளோ பேர் கூட்டுறோம் தெரியுதில்ல, எங்கள் தலைவருக்காக இவ்வளோ மக்கள் பாரு, எல்லா மாவட்டத்திலையும் கூட்டுறோம் தெரியுதில்ல, எங்களுக்கு போதுமான குடிநீர் வசதி, எங்களுக்கு போதுமான உணவு வசதி, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வசதி, எங்களுக்கு ஏதாவது ஒரு கழிவறை வசதி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சிருக்கணும்ல, இது அரசாங்கத்தோட பிழை தானே அப்படிங்கிறாங்க. நீ கொழுப்பெடுத்து கூடுவ, உன் கட்சிக்காக கூடுவ, இதுக்கப்புறம் அரசாங்கம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி என்னோட மக்களோட அடுத்தவங்களோட வரி பணத்தெல்லாம் சேர்த்து போட்டு உனக்காக செய்யணுமா? என்ன அன்னச்சத்திரம் நடத்துகிறாங்க, எந்த கட்சி வேணாலும் கூட்டம் கூடுங்க, நாங்கள் வந்து பாருங்க விஜய் கட்சியா, சரி கூட்டம் கூட்டிட்டீங்களா, ஒரு 10,000 பேர் கூட்டிட்டீங்க, உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணும்டா அப்படின்னு மக்கள் வரி பணத்தை போட்டால் பண்ண முடியும்? தர்மச்சத்திரம் நடத்துகிறாங்க அரசாங்கம், யோசிக்கணும் இல்லை. ஆனால் இந்த எந்த ஒரு பேசிக் காமன் சென்ஸுமே இல்லை. எடுத்த உடனே அரசாங்கத்தை குறை சொல்கிறாங்க. ஏன் எந்த கட்சி கூட்டம் கொண்டாலும் அவன் சாப்பாட்டுக்கு அவன் தான் வழி பார்த்துக்கிட்டு நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டு போயிடணும். இல்லை நைட்டு எத்தனை மணிக்கு வரப்போகிறேன், ஏற்கனவே ஒவ்வொரு இடத்துலையும் சொன்ன டைமிங் கரெக்டாக வரல, முன்னக்கூடியே வர்றானா வரல, லேட்டாக தான் வர்றான். அப்போ லேட்டாக வரக்கூடிய தலைவனுக்கு நீ லேட்டாக போ, நீ 7 மணிக்கு விடிய காலம் வேறு வேலை வெட்டி பக்கம் போய் படுத்து கிடந்தனா அது எப்படி பொறுப்பாக முடியும்? மதுரையில் மாநாடு போட்டாங்க, 2 நாளைக்கு முன்னாடியே படுத்து கிடக்குறீங்க. இப்போ கூட்டம் போடுறாங்க, ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் முன்னாடி வந்தால் பரவாயில்ல, சரி இது கூட கொஞ்சம் முன்னாடி ட்ராவல் அட்வான்ஸாக வந்தான்னு சொல்லலாம். நான் சாயந்தரம் வர்றப்போனுக்கு விடிய காலம் வந்து காத்து கிடக்குறீங்க, எப்படி சாப்பிடுவீங்க?
எப்படி உணவு? சின்ன குழந்தைங்களாம் கூட்டு வந்துடுறது, அப்புறம் கூட்ட நெருக்கல்ல நடந்துன்னு சொல்கிறது. இதெல்லாம் பண்ணிட்டு பழியை யார் மேலே போடுறீங்க? ஆள்கிற அரசாங்கத்து மேலே போடுறீங்க. அது லாஜிக்காக வைக்கிறாங்க அவங்க கேள்வி. திடீர்னு எப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அங்கே வந்தார், திடீர்னு எப்படி இவங்க ஜோதிமணி வந்தாங்க, திடீர்னு சிஎம் வர்றாரு, உடனே இழப்பீடு அறிவிக்கிறாங்க, திடீர்னு கரூர்காரர் வர்றாப்புல, எல்லாரும் வர்றாங்க. எங்கேயுமே மீடியாக்காரங்க நகல்றதுக்கு இடமே இல்லை. ஆனால் ஹாஸ்பிட்டல் கரெக்டாக எல்லா மீடியாவும் ஹாஸ்பிட்டலுக்கும் போகுது. எப்படி அப்படிங்கிறாங்க. பிளான் பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணி பண்ணுறாங்கன்னு. இந்த பிளான்லாம் பண்ணுறாங்க மாதிரி நீங்கள் சொல்கிறது உண்மையாகவே இருக்கட்டும், இப்படி நடந்திருக்குன்னே கற்பனைக்கு நீங்கள் சொல்கிற கற்பனை சினிமேட்டிக் அந்த கற்பனை உண்மைன்னு நம்புன்னு வச்சுக்கிடுமே, பொதுமக்கள் ஒரு நம்புறான்னு வச்சுக்கிடுமே. இதுக்கான டைமை கொடுத்தது எவன்? இது நடக்கிறதுக்கான டயத்தை கொடுத்தது எந்த பரதேசி? சொன்ன டயத்துக்கு வரணும் இல்லை. மதியம் டைம் கொடுத்துருக்கல கவர்மெண்ட்டு, சாயந்தரம் கொடுத்துருக்கு இல்லை. 1 மணி நேரம் 2 மணி நேரம் சரி டிராஃபிக் டிலேன்னு சொல்லலாம். எதுக்கு கொடுத்த டயத்தை மாதிரி 4 மணி நேரம் 5 மணி நேரம் தள்ளி வர்றேன்? மக்களை பூரா ஒன்றா திரட்டி மாஸ்க் காமிச்சு நான் பெரிய இவன் பெரிய புடுங்கின்னு காமிச்சிட்டு இத்தனை பேரை கொன்னுட்டேன். சரி, நடந்து போச்சு சம்பவம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னென்னு என்னது பார்த்துருவோம், நம்ம சொந்த செலவில் எல்லா வைத்தியங்களையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி போனால் அதுக்கெல்லாம் போகலை.
போட்டிருந்தீங்க
விட்டா போதுண்டா சாமின்னு தப்பிச்சு தனி விமானத்தில் பண்ணி வீட்டுக்கு போயாச்சு. பனையூர் பண்ணையார் வீட்டுக்கு போயாச்சு. அங்கிருந்து அறிக்கை அறிக்கை வெங்காயம் நெஞ்ச கணக்குது, இதயம் வலிக்குது.
ரைட் கிடைக்கும். ரைட் கிடைச்ச உடனே அவங்க
என்ன அது?
போயிருக்கணும்னா ஒரு.
டேய், இனிமேல் வந்து நம்ம கட்சி கூட்டம்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு டிசிப்ளின் அப்படின்னு என்னன்னு தெரியல. அதாவது காசு கொடுத்து கூட்டத்துக்கு கூட்டிட்டு வர்ற திமுக காரன் கூட மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த கூட்டத்தில் தொங்குற வாழைதாரம் தான் அத்து போவேன். பக்கத்தில் ஹோட்டலில் சாப்பிட்டா 2 புரோட்டா காசு கொடுக்காம போவோம், அவ்வளோதான் நடக்கும். ஆனால் பாருங்கள், காசு கொடுக்காம நாங்கள் கூடியிருக்கோம்னு சொல்கிறீங்க, உயிரிழப்பே போகுது, உயிரே போகுது. காசு கொடுத்து திமுக காரன் கூட்டு வரதா நீங்கள் சொல்கிறீங்க. சரி, திமுக காரன் காசு கொடுத்து கூட்டுறதாவே இருக்கட்டும், உண்மையிலே அப்படி தான் நடக்கிறதா கூட இருக்கட்டும், சாப்பாடு போட்டுடுறாங்க, வந்தால் நல்லா சாப்பிட்டு போக வச்சிடுறாங்க. திமுக அதிமுகலாம் அட்லீஸ்ட் ஒரு தக்காளி சாப்பாடே போட்டு அனுப்பிடுறாங்க, போ பட்னியாக போய் செத்து தொலையாத போன்னு சாப்பாடு போட்டு விட்றாங்க. உங்களுக்கு அது பண்ணுறது கூட வக்கு இல்லை. அப்புறம் எதுக்குடா கூடுறீங்க? ஒரு படத்துக்கு 300 கோடி 200 கோடி சம்பளம் வாங்குறேன்னு சொல்கிறீங்க. அந்த காசெல்லாம் என்னடா பண்ண போகிறீங்க? என்ன பண்ண போகிறீங்க? எங்கள் தலைவர் வாங்கின சம்பளம் தெரியுமா அப்படிங்கிறது. வாங்கின சம்பளத்துக்கு ஒழுங்காக கணக்கு காட்டலை. அது ஏதாவது செலவாது பண்ணலாம், கட்சி தொண்டர்களுக்காக சாப்பாடு வாங்கி போடலாம், இவ்வளோ பேர் கூடுறான், இதுக்கு முதல் முறை இதுதான்னா பரவாயில்ல. இது கிட்டத்தட்ட 4 முறை 5 முறைக்கு மேலே கூட்டங்கள் போட்டாச்சு, இவ்வளோ பேர் கூடுறா தெரிஞ்சு போச்சு. காலையில் நம்ம நைட்டு வர போகிறோம், விடிய காலையில் காற்று கிடக்குறானுங்க. சரி, சாப்பிட்றதுக்கு எதையாவது டிஸ்ட்ரிபியூட் பண்ணு, அட்லீஸ்ட் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது போட்டு விடு, பண்ணணும்ல. எதையுமே பண்ணல. சம்பாரிச்ச காசை பத்திரமா பாக்கெட்டில் வச்சாச்சு. இந்த தற்கூரி தலைவனை நம்பி ஒரு கூட்டம் போகுது. சரி, இத்தனையும் தாண்டி time discipline, management, people management, party management எதுவுமே தெரியாத புண்ணாக்கு நாளைக்கு ஜெயிச்சு தலைவனாகி ஒரு அமைச்சரவையில் இடம் பிடிச்சிட்டா இல்லை ஒரு அதிகாரத்தை கைப்பற்றிட்டானா எப்படி தாண்டா இவன் எப்படி தான் கவர்மெண்ட் பண்ணுவான்?
கட்சி கூட்டத்துக்கு வர்றப்ப டைம் கரெக்டாக பண்ண முடியல, சட்டமன்றத்துக்கு கரெக்டாக போயிடுவானா? கரெக்டாக அட்டண்டன்ஸ் போட்டுருவாங்களா? கரெக்டாக வந்து மக்கள் பிரச்சனை என்னென்னு தெரிஞ்சு பேசிடுவானா? இருக்கிற பிரச்சனையை எழுதி கொடுத்து படிக்க வேண்டியிருக்கு. சட்டமன்றத்துக்கு போனால் தானாக பேச்சு வந்துருமா? அதை எவனா எழுதி கொடுத்து படிக்கணும், அப்படி தானே? இவன் ஒரு தலைவன் இந்த தற்கொலையை நம்பி ஒரு கூட்டங்கள் போது பாரு, அவங்கள சொல்லணும் முதல்ல. எனக்கு இத்தனை பேர் இறந்ததில் எல்லாரும் வருத்தம் தெரிவிக்கிறாங்க, எனக்கு துளி அளவு கூட வருத்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போயிருக்கு போல இருக்கு, நிறையா போயிருக்கணும். ஒரு 10,000 5,000 பேர் போயிருந்தாங்கன்னா ரைட்டு. இனிமே வந்து தவெக கூட்டம் தமிழ் மாநில தமிழக வெற்றி கழகத்து கூட்டத்துக்கு போகிறேன்னு வீட்டில் எவனாச்சும் சொன்னான்னா செருப்படி விழுகும். மூடிக்கிட்டு வீட்டில் இருறா அப்படின்னு வீட்டில் இருக்கிற பெற்றவங்க பெரியவங்க, கணவர் போகிறான்னா மனைவி அங்கே போய் சாகிறதுக்கு சோத்திர வசத்தை வச்சிடறேன்னு இங்கேயே திட்டுவா, சரியாக போயிடும். ஆனால் கொஞ்சமாக போயிருக்குங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது. அது போனவங்க எல்லாம் கட்சிக்காரன் போயிருந்தால் பரவாயில்ல, அப்பாவி மக்கள் போயிருக்காங்களே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் தான் தவிர மற்றபடிக்க இந்த கூட்டத்துக்கு போனதுனால இறந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுனால எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. நாட்டில் எத்தனையோ கூட்டம் நடக்குது, எத்தனையோ கூட்டம் நடக்குது, எந்த கூட்டத்துக்குமே எவனும் இறங்கல. எவ்வளோ பெரிய திருவிழா நடக்குது. திருச்செந்தூரில் சூரசம்ஹார நிகழ்வு நடக்குது, எவ்வளவோ கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒருத்தன் கூட இப்படி கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்துட்டுன்னு வரல. ஏன்னா நீங்கள் எப்படி பழனியில் அவ்வளோ கூட்டம், சின்ன ஏரியா தான் பழனி. நீங்கள் கேட்குற மாதிரிக்க அந்த டைரக்ஷன் போகிற இடம் சின்ன ஏரியா தான், இதை விட கம்மியான குறுகலான வழி தான். அதில் யாரும் இறந்து போகலை. திருவண்ணாமலையில் அவ்வளோ கூட்டம், யாரும் இறந்து போகலை.
கார் 50 ரூபா வருங்க.
எப்படி எப்படி எந்த ஒரு மேனேஜ்மெண்ட்டும் இல்லை, டைம் டிசிப்ளின் இதை ஃபாலோ பண்ணலை, சாப்பாட்டுக்கு வழி பண்ணலை.
துறை வந்து.
நைட்டு வர போகிறவனுங்க காலையில் காற்று கிடக்கிற அப்பாவி கூமுட்ட மக்கள், அது வரப்போகிறது நைட்டு தான், தனி விமானத்தெல்லாம் வரப்போகிறேன்,
சரி, ஓகே, நான்
சரி நாசமாக போங்க அப்படின்னு சொல்கிறத தவிர எனக்கு வேறு ஒன்றும் தெரியலை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த அப்ரோச் இப்படியே தொடர்ந்தால் இந்த கட்சியை ஒரு சாதாரண வாக்காளராக நான் சொல்கிறேன், இது அரசியலை பற்றி எந்த புரிதலும் இல்லாத சாதாரண வாக்காளராக இருந்து சொல்கிறேன், அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஓட்டு போட மாட்டான். இதான் உண்மை.
இந்த வெப்சைட் கிளிக்
நீங்கள் இதே மென்டாலிட்டியோட ஆளுகிற அரசாங்கம் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணுறது பூரா கரெக்டுன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒருவேளை உங்கள் கையில் ஆட்சி கிடைச்சா அந்த நாடு நாசமாக தான் போகும்.
என்ன மாடல் நம்ம ஸோ இதில் நீங்கள் புதுசாக அக்கௌண்ட்.